ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சீ. ஜெ. சுபரஞ்ஜனி. எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் உள்ள ஜிபி பப்ளிக் பள்ளியில் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். அதிகாரம் எண்பத்தி ஏழு, பகைமாட்சி. வலியார்க்கு மாரியற்றல் ஓம்புக ஓம்பா மெல்லியார்மேல் மேக பகை. அன் அன்பிலன் ஆன்ற துணையிலன் தான் துவான் என்பறியும் ஏதிலான் துப்பு. அஞ்சும் அறியான் அமைவிலான் ஈகலான் தஞ்சம் எளியன் பகைக்கு. நீங்கான் வெகுளி நிறையிலன் எஞ்ஞான்றும் யாங்கடும் யார்க்கும் எளிது. வழிநோக்கான் வாய்ப்பன செய்யான் பழிநோக்கான் பண்பிலன் பட்டார்க்கு இனிது. காணாச் சினத்தான் கழிபெருங் காமத்தான் பேணாமை பேணப்படும். கொடுத்தும் கொளல் வேண்டும் மன்ற அடுத்திருந்து மாணாத செய்வான் பகை. குணனினாய் குற்றம் பல ஆயின் மாற்றார்க்கு இனனிலனாம் ஏமாப்பு உடைத்து. செறுவார்க்குச் சேணிகவா இன்பம் அறிவிலா அஞ்சும் பகைவர் பெறின். கல்லான் வெகுளும் சிறுபொருள் எஞ்ஞான்றும் வல்லானை வல்லா அது ஒளி. ஓம் சக்தி. நன்றி.